தமிழ் சினிமாவில் ஒரு நடிகரை வந்து அதிகமான படங்களில் ரெஃபரன்ஸ்க்காக வச்சுருக்காங்க அப்படின்னா அது நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை தான் நிறைய படங்களுக்கு ரெஃபரன்ஸாக வச்சுருக்காங்க. அது அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரையும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா விஜய் படத்துலலாம் ஏகப்பட்ட படத்தில் தலைவரோட ரெஃபரன்ஸ் வச்சுட்ருப்பார். இப்போ சமீப காலமாக எம்ஜிஆர் ரெஃபரன்ஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி, அவரை பற்றி இப்போ பேச வரல. இப்போ பேச வந்தது நம்ம முரளி அவர்களை பற்றி. முரளி அவர்களுடைய சின்ன பசங்க நாங்கள் அப்படிங்கிற படத்தில் வந்து தலைவரோட ரெஃபரன்ஸ் நிறைய இடங்களில் வரும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தளபதி Rajini ரசிகர் மன்றம் அப்படின்னு தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் ஒரு கொண்டாட்டத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் காட்சி வச்சுருப்பாங்க. அப்புறம் நம்ம கிங்காங் வந்து மன்னன் தலைவரோட ஸ்டில் போட்டு ஒரு செட் போட்டிருப்பார். ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்களில் சின்ன பசங்க நாங்கள் அப்படிங்கிற படத்தில் வந்து தலைவரோட ரெஃபரன்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருந்தது. நிறைய இந்த மாதிரி தலைவர் ரெஃபரன்ஸ் வரும்போது தலைவரோட ரசிகர்களே அந்த படத்துக்கு போய் பார்ப்பாங்க. ஆரம்ப காலங்களில் விஜய் வந்து தலைவரோட ரெஃபரன்ஸ் வைக்கிறதுக்கு முக்கிய காரணமே அதுதான். விஜய் இன்றைக்கி இந்தளவுக்கு பெரிய ஆளாக இருக்கார் அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் தலைவரோட ரசிகர்கள் தான். ஏன்னா தலைவரோட ரெஃபரன்ஸ் வச்சு நடிக்க நடிக்க தலைவரோட சிஷ்யன் அப்படின்னு சொல்லி நடிக்க நடிக்க தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே அவர் படத்தை பார்த்தாங்க. அதனால தான் அவர் வந்து இப்போது இந்த அளவுக்கு பெரிய நடிகராக உயர்ந்திருக்கார். இது மாதிரி சினிமாவில் வந்து தலைவரை வைத்து வளர்ந்தவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.